Hello viewers, welcome to investment manthra channel. So income tax file பண்ணுறதான நாட்கள் நெருங்கிடுச்சு. ஜூலை 31 வந்து லாஸ்ட் டேட் டு ஃபைல் பண்ணேன். இன்கம் டேக்ஸில் ரெண்டு ரூல் இருக்குது. ஒன்று வந்து ஓல்டு ரிகேம், இன்னொன்று வந்து நியூ ரிகேம். இப்போ நியூ ரிகேமில் பார்த்தீங்கன்னா அப் டு 7 lakhs வரைக்கும் நமக்கு டேக்ஸே கட்ட தேவையில்ல. ஓல்டு ரிகேமில் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அப் டு 5 lakhs வரைக்கும் நம்ம வந்து எந்த ஒரு டேக்ஸுமே கட்ட தேவையில்லை, நில் டேக்ஸு. ஸோ யார் யார் எந்தெந்த ரிகேமில் போகலாம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இப்போ வந்து நியூ ரிகேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் டிடக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வரும் 50,000. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயருடைய கான்ட்ரிபியூஷன் வரும். அதாவது ஒரு நிறுவனத்துலேருந்து எம்ப்ளாயருக்கு வந்து டெடக்ட் பண்ணுற அந்த என்பிஎஸ் டெடக்ட் பண்ணுற அமௌண்ட், அது ரெண்டும் வரும். ஸோ இது ரெண்டையும் தான் டெடக்ட் பண்ணுவாங்க. இது போக பாக்கி உள்ள எல்லா அமௌண்ட்டுமே டேக்ஸபிள் இன்கம் தான். அந்த அமௌண்ட் வந்து 7 லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண தேவையில்ல. 7 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து டேக்ஸ் பே பண்ணணும். இதில் உள்ள சீலிங் பார்த்தீங்கன்னா 5 டைப்ஸ் இருக்குது, 5 ஸ்லாப் இருக்குது. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா அப் டு 3 lakhs வரைக்கும் நோ டேக்ஸு. 3 to 6 lakhs வரைக்கும் நம்ம வந்து 5% அளவுக்கு டேக்ஸ் கட்டணும், அதாவது 5,000 ரூபாய். அதுக்கடுத்து 6லேருந்து 9 லட்ச ரூபா வரைக்கும் 10% அளவுக்கு டேக்ஸ் கட்டணும். அதுக்கடுத்து 9லேருந்து 12 வரைக்கும் 15% அளவுக்கு டேக்ஸ் கட்டணும் ஸ்லாபு. அடுத்து 12லேருந்து 15 வரைக்கும் 20% டேக்ஸ் கட்டணும். 15 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே 30% டேக்ஸ் கட்டணும். ஸோ இதில் வரக்கூடிய அமௌண்ட்டில் 4% எஜுகேஷனல் செஸ். இதுதான் நம்ம கட்டக்கூடிய டேக்ஸு நியூ டேக்ஸ் ரிகேமில். அதுவே ஓல்ட் டேக்ஸ் ரிகேமில் பார்த்தீங்கன்னா நிறைய செக்ஷன்ஸில் வந்து டிடக்ஷன்ஸை வந்து இது பண்ணிக்கலாம், எக்ஸம்ஷன்ஸ் வாங்கலாம். அதேமாதிரி ஓல்ட் டேக்ஸ் ரிகேமில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம வந்து ஹோம் லோன் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் சீலிங் இருக்குது. அதேமாதிரி பிரின்சிபல் இருக்குன்னா பிரின்சிபல் 80Cயில் வரும். 80C டோட்டலாக ஒரு 1.5 லட்சம் வரும். அப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம போட்டோம்னா அதில் வந்து ஒரு 50,000 25,000 வரைக்கும் வரும். டிபெண்ட்ஸ் அப் அந்த பர்சன்ஸ் பொறுத்து மாறுபடும். அப்புறம் வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ஸ் எல்லாம் வரும். இதெல்லாம் போக என்ன வருது, டேக்ஸபிள் இன்கம் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 5 லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்துச்சுன்னா நமக்கு நில் டேக்ஸு. சப்போஸ் 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள சீலிங்ஸ் பார்த்தீங்கன்னா 3 ஸ்லாப்ஸ் தான் இருக்குது. இதில் 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் 5% டேக்ஸு, 5 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் 20% டேக்ஸு, 10 லட்ச ரூபாய்க்கு மேலே 30% டேக்ஸு. இதில் 3 ஸ்லாப் இருக்குது. நியூ டேக்ஸ் ஸ்கீமில் 5 ஸ்லாப் இருக்குது. யார் எதில் போகலாம்? சாதாரணமாக நமக்கு வர ஒரு இன்கம் வருது, அந்த இன்கமில் வந்து நமக்கு வந்து பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, ஹோம் லோன் இல்லை, இதேமாரியில் உள்ளவங்களுக்கு எதையுமே கண்ணை மூடி டேரெக்டாக நியூ டேக்ஸ் ஸ்கீமை செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 5 ஸ்லாப் இருக்குது. ஸோ 5, 10, 15, 20, 13 5 ஸ்லாப் இருக்குது. அதேமாதிரி வந்து அப் டு 7 lakhs வரைக்கும் நில் டேக்ஸு. அதுக்கு மேலே இப்போ சாதாரணமாக ஒருத்தர் வந்து 8 லட்ச ரூபா வருமானம் வருது ஆண்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டேக்ஸில் 50,000 போயிடும். எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனில் குறைஞ்சது 50,000க்கு மேலே போயிடும். ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்கு இன்கமே பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வரும். ஸோ அவர் வந்து டேக்ஸே கட்ட தேவையில்லை.
ஸோ ஓல்டு ரிகேமில் இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா டேக்ஸ் கட்டுறாருன்னா அவர் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவுமே பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேக்ஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் ஓல்டு ரிகேமில். ஸோ அதனால் நம்ம ஹோம் லோன் மெயினாக வந்து ஹோம் லோன் இருந்துச்சுன்னா, அதுவும் ஹோம் லோன் வந்து நிறைய அமௌண்ட் வாங்கினா அப்போ தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போகும். இன்ட்ரெஸ்ட்டுக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் ஹோம் லோனு அதேமாதிரி 1.5 லட்ச ரூபாய்க்கு 80C சீலிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஓல்டு ரிகேம் பற்றி யோசனை பண்ணலாம். அதர்வைஸ் வந்து ஓல்டு ரிகேம் பற்றி யாரும் யோசனை பண்ண தேவையில்ல. நியூ ரிகேம் போனால் பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் வர்ஸ், மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.